வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பெட்ரோல் டீசல் விலைகளில் அதிரடி மாற்றம், புதிய விலை விவரம் வெளியானது. விரைவில் மின் கட்டணம் குறைய வாய்ப்பு, வெளியானது புதிய தகவல். திருகோணமலை சாக்ரா கல்லூரி மாணவிகளின் பெறுபேறு இடைநிறுத்தம் இனப்பாகுபாட்டின் வெளிப்பாடு, இம்ரான் எம்பி தெரிவிப்பு. 3A மழை பொழிந்த யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மாணவர்கள். சட்டவிரோத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் முற்றுகை. திரிபோசா உற்பத்திக்கு மீண்டும் அனுமதி. கூரை மீது ஏறி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பரபரப்பு. நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 13 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. ஆக்டேன் 92 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை 355 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 16 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவு முதல் ஒரு லிட்டர் ஓட்டோ டீசல் 317 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 13 ரூபாவினால் குறைக்கப்படுகின்றது. ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் 202 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இதேவேளை இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சினோபெக் எரிபொருள் விலையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி ஆக்டேன் 92 ரக பெட்ரோல் லிட்டர் 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 355 ரூபாவாகும். ஒரு லிட்டர் ஓட்டோ டீசல் 19 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 314 ரூபாவாகும். எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான யோசனையை முன்வைத்தால் ஜூலை மாத நடுப்பகுதிக்குள் கட்டணத்தை குறைக்க முடியும் என்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான யோசனை மே மாதம் 1ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் கடந்த 27ஆம் தேதியிலிருந்து மேலும் 2 வார கால அவகாசம் வழங்குமாறு மின்சார சபை கோரிக்கை விடுத்துள்ளதாக அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த பிரேரணை கிடைக்கப்பெற்றதன் பின்னர் பொதுமக்களின் ஆலோசனைக்கு பின் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியும் என்று பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் கொழும்பில் ஏற்பாடு செய்திருந்த செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட அதன் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்க மின்சார கட்டணத்தை 10 முதல் 20% வரை குறைக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இதற்கு பதில் வழங்கிய பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மேற்படி கருத்தை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை சாகிரா கல்லூரி மாணவிகளின் பெறுபேறு இடைநிறுத்தம் இனப்பாகுபாட்டின் வெளிப்பாடு என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை மண்டபத்தில் தமது காதுகளை மூடி பரீட்சை எழுதினார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரிலேயே இந்த இடைநிறுத்தம் இடம்பெற்றுள்ளது. காதுகளை மூடி பரீட்சை எழுதியமை பரீட்சை மண்டபத்தில் கவனித்திருக்க வேண்டிய விடயம் என்றும் அது ஏனைய பரீட்சார்த்திகளை பாதிக்கின்ற விடயம் அல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயங்களை சகல தரப்பினருக்கும் தெளிவுபடுத்திய பின்னரும் பெறுபேறு இடைநிறுத்தப்பட்டுள்ளமை பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. சாகிரா கல்லூரியின் வளர்ச்சியை சகிக்க முடியாதவர்களின் இன பாகுபாட்டின் வெளிப்பாடு இது என்பது மிக தெளிவாக தெரிகின்றது என்றும் அவர் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பரீட்சை மண்டபத்தில் தீர்க்கப்பட்டிருக்க வேண்டிய இந்த விடயத்தை பெறுபேற்றை இடைநிறுத்தும் அளவுக்கு கொண்டு சென்ற பரீட்சை மேற்பார்வையாளரின் மனநிலையை இதன் மூலம் புரிந்து கொள்ள முடிகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு மொழியை பேசும் நாம் இப்படி பிள்ளைகளின் உரிமைகளில் கை வைப்பது ஆரோக்கியமானதல்ல என்றும் பிள்ளைகளினதும் பெற்றோர்னதும் இன்றைய சோகமான மனநிலையை சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். வெளியான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களுக்கு அமைய ஒவ்வொரு பாடப்பிரிவின் அடிப்படையில் அகில இலங்கை ரீதியில் முதல் 10 இடங்களை பெற்ற மாணவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். உயிரியல் விஞ்ஞான பிரிவில் அகில இலங்கை ரீதியில் முதலிடத்தை காலி சங்கமிதா மகளிர் வித்தியாலயத்தைச் சேர்ந்த பஹன்மா உபனி லெனோரா பெற்றுள்ளார். அதேபோல் பௌதிக விஞ்ஞான பிரிவில் கொழும்பு ஆனந்தா கல்லூரியைச் சேர்ந்த WA Sirath Nirodha முதலிடத்தை பெற்றுள்ளார். கலை பிரிவில் காலி ரிச்மண்ட் வித்தியாலயத்தைச் சேர்ந்த தசுன் ரித்மிக விதானகே முதலிடத்தை பெற்றுள்ளார். பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் கினிகத்தேன மத்திய மகா வித்தியாலயத்தைச் சேர்ந்த முல்வில ரணலாகே ரோகிணி நவோத்யா முல்விகா முதலிடத்தை பெற்றுள்ளார். பாணந்துறை மகளிர் கல்லூரி மாணவி ஜகாரா சிதுமினி புஞ்சிகேவா வணிகவியல் பிரிவில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். உயிர் முறைமைகள் தொழில்நுட்ப பிரிவில் முதலாம் இடத்தை எகலியகுட மகா வித்தியாலயத்தைச் சேர்ந்த கிருளு ஜிகில்திய பலியகுரு என்ற மாணவர் பிடித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வெளிவந்த 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் கலைப்பிரிவில் வஜனா பாலகிருஷ்ணன் என்ற மாணவி மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் நாடளாவிய ரீதியில் 32ஆம் இடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்து அந்த மாணவி கருத்து தெரிவிக்கையில்,
வணக்கம், நான் வஜினா பாலகிருஷ்ணன். தபொத உயர்தர 2023ஆம் ஆண்டு பரீட்சையில் தோற்றி 3A பெறுபேற்றினை பெற்று அகில இலங்கை ரீதியில் 32வது இடத்தினையும் யாழ் மாவட்ட ரீதியில் முதலாவது ரேங்கையும் பெற்றுள்ளேன். இது நான் முதன் முதலாக படித்த பாடசாலை யாழ் சாந்தி சிற்றம்பல வித்தியாசாலை. அங்கு படிக்கும்போது எனக்கு பெருசாண்டு தெரியாது. ஸ்காலர்ஷிப்பு கூட 99 மார்க்ஸ் தான் எடுத்தேன் நான். ஆனாலும் OL ஆறாம் தரத்துக்கு பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலையில் சேர்ந்து AL வரை அந்த பாடசாலையில தான் கல்வி கற்றேன் நான். OLல 5A 3BS தான் எனக்கு ரிசல்ட்ஸ் வந்தது. ஆனாலும் ALல 3A எடுக்கணும், அதுவும் பெஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு நான் முதலே என் மனதில் நினைச்சேன் நான். அதால அதுக்காண்டி நான் நிறைய கஷ்டப்பட்டேன். நான் முதல் எனக்கு முக்கியமானது என்னுடைய அம்மா அப்பா தான். என்னுடைய அப்பா மீன் வியாபாரம் தான் செய்கிறவர். ஆனாலும் அடிக்கடி சொல்வார், படிக்கணும் படிக்கணும், என்ன ரிசல்ட்ஸ் எடுக்கிற பாப்பம் எல்லாம் சொல்லுவார். எல்லாம் நான் எடுப்பேன் அந்த மாதிரி மனதுக்குள்ள இருந்து நான் எடுத்துட்டேன். அம்மா முதல் முக்கியம், அம்மா தான். எல்லாம் அம்மா சொல்லி ஏதாவது நினைச்சாங்கன்னா தான் எனக்கு எல்லாம் கிடைக்கும்.
இதேவேளை புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி மாணவி ரவீந்திர ராசா பிருந்தா முல்லைத்தீவு மாவட்டத்தில் வர்த்தக பிரிவில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். மாணவிக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். அடுத்து வெளிவந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியானது 56 3A சித்திகளை பெற்றுள்ளது. அந்த வகையில் உயிரியல் விஞ்ஞான பிரிவில் 23 3A சித்திகளையும் பௌதிக விஞ்ஞான பிரிவில் 26 3A சித்திகளையும் பெற்று சாதனை படைத்துள்ளது. இதேவேளை வேம்படி மகளிர் கல்லூரி 30 3A சித்திகளை பெற்று சாதனை படைத்துள்ளது. யாழ் பருத்தித்துறை காட்லி கல்லூரியில் 21 மாணவர்கள் 3A சித்திகளை பெற்றுள்ளனர். யாழ் பருத்தித்துறை மெதடிஸ்ட பெண்கள் உயர்தர பாடசாலையில் 9 மாணவிகள் 3A சித்திகளை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வெளிவந்த உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயம் மாவட்ட மட்டத்தில் கணித பிரிவில் முதல் 10 இடத்தில் 8 இடங்களை பெற்றுள்ளது. இதில் முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஆறாம், ஏழாம், ஒன்பதாம், 10ஆம் இடங்களை வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலய மாணவ மாணவிகள் பெற்றுள்ளதோடு முதலாம் இடத்தினை ஜிலோட்சன் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விஞ்ஞான பிரிவில் 10 இடங்களில் 3 இடங்களை வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலய மாணவ மாணவிகள் பெற்றுள்ளார்கள். அதில் 6ஆம், 7ஆம், 8ஆம் இடங்களை குறித்த மாணவ மாணவிகள் பெற்றுள்ளனர். இதேவேளை பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் முதலாம், மூன்றாம் இடங்களை வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலய மாணவ மாணவிகள் பெற்றுள்ளதோடு முதலாம் இடத்தினை கமலநாதன் லோகநாதன் பெற்றுள்ளார். உயிரியல் விஞ்ஞான பிரிவில் 7ஆம் இடத்தினையும் வர்த்தக பிரிவில் முதல் 10 இடத்தில் 3 மற்றும் 5ஆம் இடங்களையும் வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலய மாணவ மாணவிகள் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பரீட்சை மீளாய்வுகளுக்காக எதிர்வரும் 5ஆம் தேதி தொடக்கம் 19ஆம் தேதி வரையில் விண்ணப்பிக்க முடியும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் கனிஷ்ட ஊழியர்கள் தொடர்பில் வைத்தியர் தெரிவித்த கருத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊழியர் ஒருவர் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளார். குறித்த ஊழியர் வைத்தியசாலை வளாகத்தில் உள்ள பண்டாரநாயக்கா கட்டடத்தின் மேல்மாடியில் ஏறி நேற்று உண்ணாவிரதத்தை மேற்கொண்டுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் கனிஷ்ட ஊழியர்கள் தொடர்பில் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்த கருத்துக்கள் காரணமாக கனிஷ்ட ஊழியர்கள் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்பட்டிருந்தது. குறித்த காரணத்தினால் அவரை பதவி விலகக் கோரி ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதற்கமைய வைத்தியர் ருக்ஷான் பெல்லனவுக்கு எதிராக ஊழியர் ஒருவர் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ISIS அமைப்புடன் நெருங்கிய தொடர்புகளை பேணியதாக கூறப்படுகின்ற பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஜெராட் புஷ்பராஜா ஆஸ்மான் ஜெரா என்ற நபரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களுடன் நெருங்கிய தொடர்புகளை ஜெராட் புஷ்பராஜா ஆஸ்மன் ஜெராட் பேணி வந்துள்ளதாகவே கூறப்படுகின்றது. மேலும் இது தொடர்பாக கைது செய்வதற்கான விசேட விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டன. குறிப்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பயங்கரவாத ஒழிப்பு பிரிவினர் இணைந்து நடத்திய சுற்றி வளைப்பிலேயே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். குருநாகலில் சட்டவிரோத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் ஒன்றை நடத்திச் சென்ற உரிமையாளர் ஒருவரை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் நேற்று கைது செய்துள்ளது. குருநாகல் சூரதேச மாவட்டத்தில் MMB என்ற பெயரில் இந்த சட்டவிரோத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் இயங்கி வந்துள்ளது. இங்கு சவுதி அரேபியா, ஓமன், குவைத் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ஆட்சேர்ப்பு நடப்பது தெரிய வந்துள்ளது. அந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட 110 கடவுச்சீட்டுகள், வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் மற்றும் பல ஆவணங்களையும் அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். 6 மாதங்கள் முதல் 3 வருடங்கள் வரையான குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற திரிபோசாவின் உற்பத்தியை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு சுகாதார அமைச்சர் அனுமதி வழங்கியிருப்பதாக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்திய கலாநிதி அசேல குணவர்த்தன நாடாளுமன்ற சிறுவர் ஒன்றியத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற சிறுவர் ஒன்றியம் அதன் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி குமாரி விஜயரட்ன தலைமையில் நாடாளுமன்றத்தில் கூடிய போது இந்த விடயம் பற்றி கலந்துரையாடப்பட்டது. குறிப்பிட்ட அளவை விட அதிகமான அப்ளடாக்சின் காணப்பட்டமையால் 6 மாதங்கள் முதல் 3 வருடங்கள் வரையான வயதுடைய குழந்தைகளுக்கு வழங்கப்படும் திரிபோசாவின் உற்பத்தி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக சுகாதார திணைக்களத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர். போசாக்கு குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு திரிபோசாவை பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருப்பதால் 6 மாதங்கள் முதல் 3 வருடங்கள் வரையான வயதுடைய குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற திரிபோசாவில் காணப்பட்ட அப்ளடாக்சின் அளவை 5 வரை அதிகரிக்க முடியும் என்ற நிபந்தனையுடன் உற்பத்திக்கான அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக இங்கு தெரிவிக்கப்பட்டது. வடக்கு மாகாண பாடசாலைகளில் தரம் 6க்கு மேல் வறுமை கோட்டில் கல்வி கற்கின்ற மாணவிகளுக்கு மாதவிடாய் காலங்களில் பாவிப்பதற்காக சானிட்டரி நேப்பின்களை கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர்கள் 2 கட்டமாக வழங்க வடக்கு மாகாண கல்வி அமைச்சினால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் வடக்கு மாகாணத்தில் சுமார் 31,900 பேர் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட மாணவிகளாக கல்விக்காக பாடசாலைக்கு வருகை தருவதாக வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் புள்ளி விவரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு இந்த வவுச்சர்கள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் முதலாம் கட்டமாக எதிர்வரும் 6ஆம் தேதி திங்கட்கிழமை பாடசாலைகளில் வவுச்சர்கள் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் பரீட்சைக்கு தோற்றியவர்களில் 190 பேரின் பரீட்சை பெறுபேறுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 146 பாடசாலை பரீட்சார்த்திகள், 44 தனியார் பரீட்சார்த்திகளின் பெறுபேறுகளை இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய நுகர்வோர் விலைச்சுட்டன் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் மே மாதத்தில் வீழ்ச்சியடைந்துள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் நேற்று வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த ஏப்ரல் மாதத்தில் 1.5% காணப்பட்ட தேசிய நுகர்வோர் விலைச்சுட்டன் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் மே மாதத்தில் 0.9% வீழ்ச்சியடைந்துள்ளது. அத்துடன் ஏப்ரல் மாதத்தில் 3.3% காணப்பட்ட உணவு பணவீக்கம் மே மாதத்தில் 0.0% பதிவாகியுள்ளது. எதிர்வரும் காலங்களில் வாகன இறக்குமதி செய்யப்பட்டாலும் வாகனங்களின் விலை குறைக்கப்பட மாட்டாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டாலும் அதற்கான உரிய தேதி குறித்த அறிவிப்புகள் எதுவும் வழங்கப்படவில்லை என்று அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனினும் வாகன இறக்குமதி மேற்கொள்ளப்பட்டாலும் வாகனங்களின் விலை குறைக்கப்பட மாட்டாது என்றும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது.